தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் நகரில் A T M இயந்திரத்தில் வித்தியாசமான முறையில் A T M இயந்திரத்தை உடைக்காமல் கொள்ளையடித்த சம்பவம் காவல்துறையினரையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தனது காதலிக்கு செலவு செய்வதற்காக சுவம் என்ற சிறுவன் A T M இயந்திரத்தில் உள்ள பணத்தை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி A T M இயந்திரத்தில் பணம் வெளியே வரும் இடத்தில் பிளாஸ்டிக் ஸ்டிப்களை பெவிகால் கொண்டு சுவமும் அவனது நண்பனும் ஒட்டியுள்ளனர். இதனால் A T M இயந்திரத்திலிருந்து பணம் வெளியே வராமல் இடையில் சிக்கிக் கொள்ளும். இதனால் வாடிக்கையாளர்கள் பணம் இல்லை என நினைத்து வெளியே சென்று விடுகின்றனர். பின்னர் உள்ளே வரும் சிறுவர்கள் பிளாஸ்டிக் ஸ்டிப்பை வெளியே எடுத்து ஏடிஎம்மில் சிக்கிக் கொண்ட பணத்தை எடுக்கின்றனர். இந்த நிலையில் வங்கிக் கணக்கிலிருந்து தங்களது பணம் திருடப்பட்டதை அடுத்து வாடிக்கையாளர்கள் வங்கிகளில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் ஏடிஎம்மில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்த போது அதில் சிறுவர்கள் ஏடிஎம்மில் திருடுவது பதிவாகியுள்ளது. இதனை அவதானித்த காவல்துறையினர் மூன்று சிறுவர்களை கைது செய்து விசாரணையை ஆரம்பித்துள்ளனர்.